அஸ்ஸலாமு அலைக்கும். Michaung Cyclone தாக்கம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் பலமாக இருந்ததுங்க. அதுக்காக தமிழக அரசு நிவாரணமாக ஆறாயிரம் ரூபாய் வந்து நிவாரணத் தொகையை அறிவிச்சிருந்தாங்க. அந்த நிவாரணத் தொகையை வந்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கு டோக்கன் மூலியமாக கொடுக்கறதாகி டோக்கனும் கடந்த வாரங்கள்லேருந்து விநியோகித்து இன்று, அதாவது பதினேழு டிசம்பர்லேருந்து பணமும் விநியோகிச்சிட்ருக்காங்கங்க. இந்த ரேஷன் அட்டைதாரர் இல்லாதவங்கெல்லாம் இந்த ஆறாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகையை எப்படி வாங்கலாம்? ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தான் ஆறாயிரம் ரூபாய். வெளி மாவட்டங்களில் இருக்கிறவங்க இங்கே இருப்பாங்க, பட் அவங்களோட ரேஷன் கார்டு வந்து வெளி மாவட்டத்தோட அட்ரஸில் இருக்கும். அவங்கெல்லாம் பயன்பெற முடியாதுன்னா கண்டிப்பாக முடியுங்க. அதுக்கு என்னன்னு கேட்குறீங்களா? ரேஷன் கடைகளில் வந்து இதற்கான ஃபார்ம் வந்து இருக்குங்க. அந்த ஃபார்மை வாங்கி நம்ம ஃபில் பண்ணி கொடுக்கணும். அதில் என்ன டீட்டெயில்ஸ் இருக்கும்?
டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளோட வார்டு நம்பர், மண்டலம் இதெல்லாம் போட்டிருக்கோம். அது இல்லாமல் ரேஷன் கார்டு டீட்டெயில்ஸ், க குடும்ப அட்டை எண், வங்கி கணக்கு, பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் இதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பாதிக்கப்பட்ட வீட்டின் வகை, குடிசை, நிரந்தர வீடு, அடுக்குமாடி குடியிருப்பு, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் இருக்குங்க. அதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு நம்ம வாங்குகிற ரேஷன் ஷாப்பில் கொண்டு போய் அந்த ஃபார்மை கொடுத்தோன்னா அதிகாரிகள் வந்து விசிட் பண்ணி அந்த பாதிப்பு வந்து உண்மையிலேயே வந்து பாதிக்கப்பட்ட இடம் தானா அப்படின்றத பரிசீலனை பண்ணி ஃபார்மை வந்து ப்ரொசீட் பண்ணுவாங்கங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஐடி பே
ஐடி பே பண்ணுறவங்க, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு இந்த ஸ்கீம் வந்து எலிஜிபிள் இல்லைங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். பார்த்தீங்களா, பாய் சொன்னோன்னு போகிறீங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.